ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தைராய்டு நல்லா இயங்கவும் அதோட சுரப்பி வந்து நல்லா சுரக்கிறதுக்கும் ஒரு சித்த மருத்துவர் எனக்கு சொன்னாங்க. அந்த மெடிசனை உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் இது ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்க முடியாது. ஒரு நாள் குடிக்க முடியாதுன்னு இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் குடித்தா சரியாகும்னு சொல்ல முடியாது. ஆறு மாதம் இந்த மெடிசன் எடுத்து குடித்து பார்க்கணும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சித்த மருத்துவர் சொன்ன குறிப்பு இது. குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதான்னு. இது வந்து பட்டை ஒரு ரெண்டு துண்டு, இதுமாரி மூணு இல்லைன்னா நாலு கிராம்பு. நான் எனக்கு தைராய்டுன்னு சொல்லிட்டு ஒரு சித்தா மருத்துவர்கிட்ட போனேன். அவங்க இது மாதிரி குடிச்சு பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு குடிச்சு பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு ஆறு ஏழு மாதமாக குடிச்சிட்டு இருக்கேன். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி எடுத்துப்போம். ரெகுலராகவும் எடுக்கலாம். இது என்னால் எடுக்க முடியல. ஒரு கால் ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம், மல்லி விதை, கொத்தமல்லி விதை சொல்லுவாங்க, இல்லைன்னா தனியான்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. தனியாக இல்லைன்னா கொத்தமல்லி விதை, இது ரெண்டு ஸ்பூன். இதான் வந்து சித்தா டாக்டரு என்னை கொதிக்க வச்சு குடிக்க சொன்னாங்க. குடித்தா எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ தைராய்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் டெஸ்ட் பண்ணணுன்னு பண்ணலை நான் இன்னும். சரி, எனக்கு சொன்னது உங்களுக்கும் சொல்லுவோம் அப்படின்ட்டு சொல்கிறேன். பட்டை வந்து ரெண்டு துண்டு, கிராம்பு ஒரு ரெண்டு அல்லது மூணு வச்சுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். மல்லி விதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு. இதை வந்து அப்படியே போட்டு ஒரு கிண்ணத்தில் கொதிக்க வைக்க வேண்டியதான். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கொதித்த பிறகு நல்லா தண்ணி கொஞ்சம் சுண்டும். அடுப்பத்தை வச்சுக்கலாம். இதை அப்படியே கொதிக்கட்டும். கொதி கொதித்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த சாறு வந்து தண்ணியில் இறங்கும்.
தைராய்டு முத்திரை இருக்குது சொல்கிறேன். நான் வந்து எம்ஏ யோகா தைராய்டு படித்தேன், இது எம்ஏ யோகா படித்தேன் ஆழியாரில் போயிட்டு. அவங்க ஒரு எனக்கு முத்திரை சொல்லி கொடுத்தாங்க அங்கே, தைராய்டுக்கு இப்படி செய்யுங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு டெய்லி ஒரு பத்து நிமிஷம் செய்கிற மாதிரி செய்யுங்க. இந்த கட்டை விரல் இருக்குது பாருங்கள், இந்த விரலும் சரி கட்டை விரலும் நடு விரல் இருக்குது பாருங்கள், அதுவும் இந்த ரேகை தெரியுது பாருங்கள், இங்கே வந்து டச் பண்ணணும். அதாவது இந்த இடத்துல இப்படி இப்படி அழி அப்படி விரல் வைக்க முடியல இப்படி போகுது அப்படின்றவங்க சொல்கிறேன் நான். இப்படி வந்து அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிச்சி இப்படி வந்து இது பண்ணணும், இப்படி செய்யணும். ரெண்டு கையும் இப்படி செஞ்சிங்க அப்படின்னா தைராய்டு முத்திரை அப்படின்றாங்க இது. இதை வந்து டெய்லி ஒரு பத்து நிமிஷம் நல்லா டிவி பார்க்கும்போது விரல் வந்து நல்லா வளையாமல் இப்படி நேராக இருக்கணும். எனக்கு வளையுது, நான் செய்யறது இல்லை, அதனால எனக்கு வரல சரியா. இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தைராய்டு குறையும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எங்கே செய்கிறோம், செய்ய முடியுதா செய்ய மாட்டோங்கிறோம் நம்ம. அது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் டெய்லி ஒரு பத்து நிமிஷம் தைராய்டு முத்திரை செஞ்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுமாரி தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டோம் இந்த மாதிரி முத்திரை செஞ்சுக்கிட்டு இருந்தால் நல்லது. இன்னும் ஒன்று சொல்கிறாங்க ஜலந்தர பந்தம், அது செய்யறதுக்கு ஈஸியாக வரும் எனக்கு. ஆனால் அது வந்து நான் நேராக காமிச்சாதான் உங்களுக்கு புரியும். ஜலந்தர பந்தம் செய்யும்போது நல்லாயிருக்கு. தண்ணி கொதிக்கிட்டோம், கொதிச்சோடனே வடிகட்டி கொஞ்சம் அப்படியே தேன் கலந்து குடிக்கணும். சுகர் இருக்குது அப்படின்றவங்க அதில் ஒன்றும் கலக்க முடியாது, அப்படியே தான் குடிக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Thank you for வாட்சிங். Thank you, thanks பா எல்லாருக்கும். இதில் வந்து ரெண்டு ரெண்டு வந்து ரெண்டு வந்து பட்டை, ரெண்டுன்னு சின்ன சின்ன பட்டை துண்டு, மூணு கிராம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை. இது வந்து கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் ஹை கொதிச்சோடனே கொஞ்சம் லைட்டாக மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் மெதுவாக கொ கொதித்து அப்படி தண்ணி வந்து தண்ணியில் வந்து அந்த சாரெல்லாம் இறங்கணும். இன்னும் ஒன்றும் செய்யலாம், நீங்கள் நைட்டே கூட தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு கொதிக்க வச்சு கூட குடிக்கலாம். ஏன்னா நல்லா ஊறிடும் அதை கொதிக்க வச்சோம்னா. இது வந்து நான் இப்போ அப்படியே தான் போட்டிருக்கேன். இந்த மெடிசன் வந்து சித்த மருத்துவர் எனக்கு சொன்னது, நான் சொல்ல உங்களுக்கு. அவங்க இது மாதிரி குடிச்சு பாருங்கள், தைராய்டுக்கு நல்லாயிருக்கும், தைராய்டு சுரப்பி நல்லா வேலை செய்யும் அப்படின்னாங்க. அப்புறம் படிப்படியாக குறையும் அப்படின்னாங்க. ஒரு ஆறு மாதம் அப்படி குடிக்கணுங்க, அப்போ தான் குறையும். ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படிலாம் எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் குறையிற மாதிரி தெரியல.
ஆறு மாதம் இந்த காஃபி டீக்கு பதிலாக காலையில் எழுந்தோடனே இதை கொதிக்க வச்சு இப்படி குடிக்கணும். காலையில் எழுந்துச்சி ப்ரெஷ் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர் வருது ஒரு டம்ளர் கிளா ஒரு டம்ளர், அதாவது அதான் எவ்வளோ தண்ணி குடிப்பீங்களோ ஒரு டம்ளர் இல்லைனா ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இது மாதிரி த கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் எழுந்துச்சி குடிச்சிருங்க. குடித்தோம்னா தைராய்டு நல்லா வேலை செய்யும். தைராய்டு சுரப்பி நல்லா வேலை செய்யும். கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன், அப்படியே கொதிச்சுட்டே இருக்கேன். சாறுலாம் கொஞ்சம் இறங்கட்டும். தெரு நாய் தான் அதிகமாக இருக்குது. ஒரு ஆளை துரத்திட்டு போகுது. இதுங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது தண்ணி கொதிக்கணும்ப்பா. அப்போ தான் அந்த சாறு நல்லா இறங்கும். சிம்மில் வைக்கிறேன்னு கொதிக்காமல் வச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சு கொ கொதிச்சுன்னா பரவாயில்ல. கொதிக்காமல் அப்படியே ஆஃப் ஆன மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது. கொதிக்கணும், தண்ணியை நல்லா கொதிக்கணும். இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம எப்படி காலையில் எழுந்துச்சி டீ காஃபின்னு குடிக்கிறோமோ அதே மாதிரி அதை நான் இதை நினச்சிக்க வேண்டியதான். டாக்டர்கிட்ட போனால் ஒரு எப்படியும் ஒரு கன்சல்டிங் ஃபீஸே ஐநூறுரூவா கிட்ட ஆகுது. அதனால் ஒரு இரநூறுவா செலவு பண்ணி ம கொத்தமல்லி தான் தனியாக, பட்டை கிராம்பு சீரகம் அப்படின்னு சொல்லி நமக்காக வாங்கி வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு காலையில் எழுந்தோடனே காஃபி டீ போடுறதுக்கு ரெடியாக போய் போடுறோம்ல டீ காஃபிலாம், அதேமாரி நினச்சிக்கிட்டு இதை குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு காஃபி டீலாம் குடிச்சிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு வந்து பத்தியம் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
இதை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அப்புறம் கூட காஃபி டீ குடிச்சிக்கலாம். காலையில் இதை குடிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், இது மாதிரி கொஞ்சம் சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி வாங்கி ஏதாவது செஞ்சு குடிச்சு பார்க்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கிளாஸில் வடிகட்டிக்கலாம். நிறையா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈவினிங் கூட வச்சுட்டு குடிச்சிக்கலாம். நிறையா தண்ணி ஊற்றிட்டா அவ்வளோ அவ்வளோ நிறையா குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கூட மூணு வேளைக்கு கூட ம மருந்து எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி எடுக்கணும். நான் இதுமாரி எடுக்கிறது காலையில், மதியம், ஈவினிங் கூட எடுத்துக்கலாம்.
இது வந்து யாருக்காவது சுகர் இருக்குது அப்படின்னா அதை ஆற வச்சு அப்படியே தான் குடிக்கணும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தைராய்டு மட்டும் இருக்குது அப்படின்றவங்க இது என்னது ரெண்டு ஸ்பூனு தேன், நாட்டு சர்க்கரை, அதுமாரி வெல்லம் ஏதாவது கலந்துக்கலாம். நான் இப்போ தேன் கலந்து குடிக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் தேன் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். குடிக்கிறதுக்கு பிடிக்காது அப்படின்லாம் நினைக்கிறேன். நான் நிறைய டைம் குடிச்சிருக்கேன், இது நல்லாயிருக்கும். தேன் வாங்கி வச்சுக்கோங்க, தேனும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொத்தமல்லி விதை குடிநீர், தனியாக விதை குடிநீர் இல்லைன்னா அப்படி சொல்லிக்கலாம். இது வந்து தைராய்டுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி தண்ணி த தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். டேஸ்ட்டாக குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். காலையில் காஃபி டீக்கு பதிலாக இதை குடிச்சிட்டு அப்புறம் காஃபி டீ குடிங்க. Okay friends, thank you. Like பண்ண அனைவருக்கும் நன்றிப்பா, thank you. லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. இது மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். ஒரு கொஞ்சம் வேலை மெனக்கட்டுற மாதிரி தான் இருக்கும். காலையில் எழுந்துச்சி உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட வேலை செஞ்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லாயிருக்கும். Thank you friends. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள், குடிச்சு பாருங்கள்.
டேஸ்ட்டு பார்க்கலாமா? ஸ்வீட் செஞ்ச மாதிரி அப்படின்றீங்களா? சூப்பராக இருக்குது. பட்டை கிராம்பு அந்த ஸ்மெல்லாம் நல்லா நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. வாசனை காஃபி டீ குடிக்கிற மாதிரி குடிச்சிடலாம். அந்த க்ரீன் டீலாம் குடிக்கிறீங்களா? அந்த க்ரீன் டீ குடிக்கிறது பதிலாக இதை குடிக்கலாம். இந்த மாதிரி குடிநீர் வச்சு குடித்தோம்னா நமக்கு வந்து தைராய்டு சுரப்பி நல்லா இயங்கும். க்ரீன் டீ அது எதையும் குடிச்சிட்டு கிடக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, சீரகம் அரை ஸ்பூன், சின்ன சீரகம் அரை ஸ்பூன், மல்லி விதை ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு ரெண்டு ஸ்பூனு தேன் ஊற்றி குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்கும். தைராய்டு சுரப்பி நல்லாவும் நல்லாவும் வேலை செய்யுது. முன்னாடி இருந்ததுக்கு எனக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஒரு தடவை நடுவில் போய் பார்த்தா நல்லா குறைஞ்சிருக்குமா, உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க சித்தா டாக்டரு. இப்போ பரவாயில்ல, நல்லாயிருக்கு. நீங்களும் குடிச்சு பாருங்கள். நீங்கள் குடிச்சு பாருங்கள். வேணா குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்துருங்க. டெஸ்ட் எடுத்துகிட்டு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு போயிட்டு டெஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள் இந்த மெடிசன். ஓகேப்பா, thank you, thank you friends. Okay, thank you. வணக்கம், நன்றி, வணக்கம்.